Hi friends, நேற்று சுரேஷ் சந்திரா சைட்லேருந்து ஒரு செம்மையான போஸ்ட் ஒன்று போட்டார். நம்ம தல அஜித் சாரோட அஜித்குமார் ரேசிங் அப்படின்ற அந்த குழுவில் இந்தியாவின் முதல் F1 driver and தமிழ்நாட்டை சேர்ந்த ரேசருமான நரேன் கார்த்திகேயன் அஜித்குமாரோட ரேசிங் குழுவில் இணைஞ்சிருக்காரு. இதுதான் செம்ம ஹைலைட்டான விஷயம். அண்ட் இணைந்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லிருக்காருன்னா, நரேனுடன் இணைந்து கார் பந்தயத்தில் ஈடுபடுவது சிறப்பு அப்படின்னு அஜித்குமார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காரு. அண்டு வரவிருக்கும் ஆசிய லீமான்ஸ் தொடரில் அஜித் கூட இவர் இணையறது இவருக்கும் மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அவங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக வரப்போகிற இந்த ரேஸில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்பு. எல்லாருமே அதுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சுட்டு வராங்க. அண்ட் நரேன் கார்த்திகேயன் ஆல்ரெடி அவரோட ரேசிங் பற்றி பேசும்போது அஜித் சாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு நடிகராக இருந்துட்டு இவ்வளோ பெரிய ரேசராக இருக்கிறதுல மிகப்பெரிய விஷயம். அவர் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பயர் அண்ட் ரோல் மாடல் தான். எனக்கும் அவரை ரொம்பவே பிடிக்கும். விரைவில் நாங்கள் ரெண்டு பேருமே ரேஸ் ஓட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம தல அஜித் சார் ரேசிங் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய வின்னிங் மொமெண்ட் அண்ட் செம்மையான மொமெண்ட்லாம் உருவாகிட்டு இருந்தது. இப்போ அதனாலே அவர் கூட ஜாயின் பண்ணியிருக்காரு நரேன் கார்த்திகேயன். அண்ட் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைய போகிற அந்த ரேஸ் இன்னும் மாசாக இருக்க போகுது. நம்ம தல அஜித் சார் நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்க்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு தான். ஆல்ரெடி சேர்த்திருக்காரு. இப்போ வரப்போகிற ரேஸ்லேயும் சேர்த்துருவாரு அப்படின்றது நல்லா விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நரேன் கார்த்திகேயன் அஜித்குமார் ரேசிங்ல இணைஞ்சிருக்காரு. அதை பற்றி உங்க அப்படின்னு நம்ம கான்வர்ஸ் பண்ணுங்க. Thank you friends.